ராமகிருஷ்ண மடத்தினுடைய தஞ்சை பகுதியைச் சேர்ந்த நமது சுவாமிஜி அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமः. மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரு உள்ளங்களுக்கும், இவ்வளவு திரளாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மட்டுமல்ல இந்த நிறுவனத்தையும் மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர், செயலர் எல்லாத்துக்கும் நீங்க முக்கிய காரணம் என்று அவர்கள் சொன்னார்கள். அது அருமையான ஒரு விஷயம் அது. சரி, இப்ப நீங்க கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு ஒரு சிறு பயிற்சி, ஒரு பயிற்சி செய்யலாமா? உங்க உடம்பு நல்லா இருக்கணும். உடம்பு நல்லா இருந்தா உயிர் நல்லா இருக்கும், ஊதியமும் நல்லா வரும். அதனால ஒரு சேர் சவுண்டு இல்லாம, தர தரன்னு சவுண்டு இல்லாம மெதுவா அப்படி எழுந்து நிற்பீங்களா? ஒரு பத்து நொடிகள் நின்று அப்படியே மறுபடியும் அமர்வீங்களா? சேர் சவுண்டு வரக்கூடாது. இது ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. தேக்க நிலை. விவேகானந்த சுவாமி சொல்வார், நீ எந்த நிலையில் இருந்தாலும் மந்த நிலையில் இருக்காதே, உன் சொந்த நிலையில் இரு அப்படிம்பார். இப்ப அமருங்க. இது ஏன்னா வயிறு அப்படியே அமுங்கி கிடக்குது, அப்படியே போயிடும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போனா அப்படியே போயிடும். சக்தி நமக்கு பிறக்காது. புது விஷயங்கள் நம்ம ஏற்பதற்கு நம்முடைய மனசு மட்டும் இல்ல, புத்தி மட்டும் இல்ல, உடம்பு தயாராக இருக்க வேண்டும். அதுக்காக தான் இந்த பயிற்சி. எப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்றீங்கன்னா கூட உடனே சொல் புதிது சுவை புதிது பாரதியார் சொல்வார். அதே மாதிரி உயிர்ல சக்தி வந்துகிட்டே இருக்கணும். நமக்கு சக்தி வந்துகிட்டே இருக்கணும். பெண்களுக்கு முக்கியமா ஒரு முப்பது வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா என்ன செஞ்சு என்ன பண்ண போறோம், இதுதான் நம்முடைய சமுதாயத்தோட ஒரு பெரு வியாதி. தொழுநோய் பெரு வியாதி அப்படிங்கிறாங்க. இது இல்ல, தேக்க நிலை மந்த நிலை இருக்கக்கூடாது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு, உங்களை எல்லாரும் பார்த்த பிறகு எனக்கு ஒரு செய்தி என்னவென்றால், என்னோட அடி மனசுல சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், சாதாரண மக்கள் என்ன சொல்லுவாங்க, என்னத்தை செஞ்சு என்ன பண்ண போறோம், நல்லதுக்கு காலம் இல்லப்பா, எல்லாம் யார் மோசம் செய்யறானோ அவன் தான் பெரிய ஆளா இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய தவறு என்பது உங்களுடைய மலர்ந்த முகங்களை பார்த்த பிறகு தெரிகிறது. நல்லது செய்தால் நல்லவர்கள், நல்ல நிறுவனங்கள், நல்ல அமைப்புகள், நல்ல அரசாங்கங்கள் நமக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. அது இந்த நல்லியம்மாவோட அவங்களுடைய அந்த பெரிய ஒரு பங்களிப்பு.
இது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. முப்பத்தி ரெண்டு வருடங்கள் மணிமாறன் ஐயா தான் சொன்னார், கடனை திருப்பி ரெக்கவரி தான், ரெக்கவரி இது வந்து டிஸ்கவரி மாதிரி, அது ரொம்ப நேரம் போராடாதான் ரெக்கவரி வரும் போல இருக்கு. அப்படி கடனை திரும்ப பெறுவது என்பது ஒரு பெரிய ஒரு போராட்டமாக வங்கி மேலாளர்களுக்கெல்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பிபி வந்தவுடனே நேராக கடன் வரலையா சார் அப்படின்னு தான் டாக்டர் கேட்பாங்க அவங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது முப்பத்தி ரெண்டு வருடங்களாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள் முறையாக கடனை திரும்ப தருகின்றன என்ற செய்தி நம்முடைய பாரத பிரதமருக்கு போய் சேர்ந்தது என்றால், மன் கி பாத் என்ற ஒரு அருமையான விஷயத்தில் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் இந்த GAWDESY அந்த இது நிச்சயமாக போய் சேரும். அதற்கு நளினி அம்மா, பத்மநாபன் சார், நீங்க தான் அது ரெண்டையுமே ஏற்பாடு செய்யணும். நல்ல விஷயங்கள் நடக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை ஆவணப்படுத்துறது நிறைய இவர் சொன்னார் இல்லையா, ஆவணப்படுத்துறது இல்லை, ஆணவப்படுத்துறது தான் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இல்லாம கொடுத்தல் என்பது எவ்வளவு உன்னதமான காரியம், அது திரும்ப கொடுத்தல் என்பது உன்னதம், மிக மிக உன்னதமான காரியம் என்பதை நீங்க தான் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது ரொம்ப அருமையான ஒரு ஒரு விஷயம் இது. சுவாமி விவேகானந்தர் ஒருத்தர் சொல்றார், இந்தியாவை ஆன்மீகமயமாக்க வேண்டும், அதாவது எல்லா வளங்களும் இருக்க வேண்டும். ஆன்மீகம் அப்படின்னா எல்லாரும் காவி சட்டை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு ஊரா போறதில்லை, பட்டை போட்டுக்கிட்டு அப்படி இல்லை. ஆன்மீகம் அப்படின்னா நீயும் முன்னேறி பிறரையும் முன்னேற்று. தயவு செஞ்சு திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம், சவுண்ட் இல்லையே இல்லையா? தியாகம் அப்படின்னா நானும் முன்னேறுவேன், மற்ற என்னை சேர்ந்தவர்களை முன்னேற்றுவேன், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அந்த சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, ரொம்ப அருமையான விஷயம், இந்தியாவை ஆன்மீகமயமாக்க வேண்டும் என்றால் அந்த பொறுப்பை ஐநூறு ஆண்களிடம் கொடுங்கள், இந்தியாவை முன்னேற்றும் அந்த பொறுப்பை ஐம்பது ஆண்டுகளில் செய்து முடித்து விடுவார்கள். ஓகே, அதே பொறுப்பை இந்தியாவை ஆன்மீகமயமாக்கக்கூடிய அந்த பொறுப்பை ஐநூறு பெண்களிடம் கொடுங்கள், ஐந்தே வாரங்களில் அது நடந்து தீரும். சொன்னவர் வந்து பெண்களுடைய வாக்குகளை பறிப்பதற்காக சொன்ன அரசியல்வாதி மாதிரி கிடையாது, அவர் ஆன்மீகவாதி. என்னவென்றால், நம்ம நல்லியம்மா சொன்னாங்க இல்லையா, நமக்கெல்லாம் சக்தி இருக்கு அப்படின்னு. சக்தி இல்லை, ஆண்களுக்கு சக்தி இருக்கு, பெண்கள் சக்தியாகவே இருக்கிறார்கள்.
இப்ப நவராத்திரி கொண்டாடினோம் இல்லையா? யாரை கொண்டாடினோம்? துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. அப்படின்னா என்னம்மா அர்த்தம்? துர்கான்னா வீரம், நிர்வாகம். வீரம்னா அப்படியே கத்தி எடுத்துட்டு போறதில்லை, எல்லாரையும் போட்டு உண்டு இல்லைன்னு பண்றது இல்லை. வீரம் என்றால் நிர்வாகம், வேகம். அடுத்து என்னன்னா சரஸ்வதி அப்படின்னா அறிவு, ஞானம். ஒரு நல்ல காரியத்தை கூட எப்படி செய்யறது, புண்ணிய காரியமாயினும் எண்ணி துணிக அப்படிம்பாங்க பெரியவங்க. அதே மாதிரி சில இடத்துல சொல்லுவாங்க, கிராமங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் ஒன்னா இருக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கு சிந்தனை நன்றாக இருக்கிறதோ அங்கு செல்வமும் நன்றாக இருக்கும். சரஸ்வதியும் லக்ஷ்மி தேவியும் ஒன்றாக இருக்க முடியும், அப்படிதான் இருக்க முடியும். சரஸ்வதியும் லக்ஷ்மி ஒன்றா இருக்க முடியும்னா ஏதோ ஒரு குடும்பத்துல ஏ ஏதோ ஒரு குடும்பத்துல மாமியார் பேர் வந்து சரஸ்வதி, மருமக பேர் வந்து லக்ஷ்மி, அவங்க ரெண்டு பேர் தான் அப்படி இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா எந்த நாடு, ஜப்பான்ல பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு அருமையா இருக்கு. நேற்று கூட ஒன்று படிச்சுட்டு இருந்தேன்னா, ராஜஸ்தான்ல ஒரு கிராமம், ஒரு கிராமத்துல ஊரு ஊரு முழுவதும் தண்ணியே இல்லை. ஒரே ஒருத்தர் தான் படிச்சவர் இருக்கார். அவர் வந்து பஞ்சாயத்து தலைவராக மாறுறார். முதல் அவர் செஞ்சது என்னன்னா, உதாரணத்தின் மூலமாக உற்சாகம். அவரே தெருவை கூட்டினார், தெருவை கூட்டினார், குப்பை கூளங்கள் எல்லாம் எடுத்தார். அப்புறம் பிள்ளைங்களை படிக்க வச்சார். நம்ம அம்மா சொன்னாங்க இல்லையா, பெண் பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு. இந்த பெண்ணுங்கிறப்ப தள்ளிட்டு பிள்ளைங்க படிக்கணும், படிக்கணும்னா நல்ல விதமா படிக்கணும், நல்ல விதமா படிக்கணும் அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவர் அப்படி செய்யறாரு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஊர்ல நூற்றி ஐம்பது கோடீஸ்வரர்கள் இருக்காங்க ஒரே கிராமத்துல. அதைத்தான் ஐயா சொல்றார், உங்ககிட்ட எல்லாம் முகத்துல வந்து அப்படியே ஒரு ஒரு பளபளப்பு இல்லையே அப்படின்னா, ஐயா எங்க ஊர்க்காரங்களுக்கு வந்து வெளியூர்காரங்க மாதிரி பளபளப்பு வெளியில இருக்காது, மனசுல இருக்கும். ரெண்டு விதமான செல்வம் இருக்கு. என்னன்னா, ஒரு செல்வம் புறச்செல்வம். பெரிய கார்ல வந்து இறங்குவோம், என்ன வரும்போது ஒரு வந்தா விட வருவோம், வந்தான்னா போஸ்டர்லாம் அடிப்போம், இப்படியெல்லாம் இருப்போம். அது புறச்செல்வம். ஆனா அவரே சொன்னார் இல்லையா, எவ்வளோ பெரிய கோவில்கள்லாம் கட்டினவங்கள இருந்தாங்க அப்படின்னு. அவங்க எல்லாம் அகச்செல்வத்தை வளர்த்து கொண்டவர்கள். அப்படின்னா அந்த அகச்செல்வம் நீயும் முன்னேறி நானும் முன்னேறி என்னை சேர்ந்தவர்களை முன்னேற்றக்கூடிய அந்த ஒரு சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஒரு விஷயமாக இருக்கு. இன்னைக்கு இந்த முப்பெரும் விழாங்கிறதே அந்த சிந்தனையே ஒரு பாராட்டத்தக்க சிந்தனையாக இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப் நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். அது எப்படி இருக்கும்னா, அங்கே பேச்சு எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, நம்முடைய சமுதாயம் முன்னேறணும், என் குடும்பம் முன்னேறணும், அந்த மாதிரிலாம் இருக்காது. இவ்வளோ வாங்கினா இவ்வளோ திருப்பி கொடுத்தா எப்படி திருப்பி கொடுக்காம இருக்கலாம், எவ்வளோ எவ்வளோ தள்ளி போடலாம் திருப்பி கொடுக்கறத, இதை பற்றி மட்டுமே சிந்தனை இருக்கும். ஆனால் நம்முடைய இந்த GAWDESY இதில் மக்கள் சமுதாயம், மக்களுக்கு பயன் இருக்கிறதா, நான் நல்லா இருக்கேனா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்வார், நான் முன்னேறினால் என் நாடு முன்னேறும். மறுபடியும் இங்க எல்லாருடைய காது கேட்கிற மாதிரி சொல்லுங்க, என் நாடு முன்னேறும். அது அந்த விஷயத்துல வந்து பார்த்து பார்த்து சேவை கூட தேவை அறிந்து சேவை செய்யணும் அப்படின்னு. அதுல வந்து நம்முடைய கனரா பேங்க் இந்த சேர்மன் அவங்க இந்த மாதிரி இந்த பொறுப்பு எடுத்திருக்கிறது. அவங்க சொன்னாங்க, கோவிலையும் தர்மகர்த்தாக்களையும் இணைக்கிறோம், கோயிலையும் உபயதாரர்களையும் இணைக்கிறோம். இல்லைம்மா, நீங்க ரெண்டு அது மட்டுமே இணைக்கலை, நீங்க பணத்தையும் கோவிலையும் நீங்க இணைக்கலை, அதுக்கு நடுவுல மனிதர்களின் மனங்களை நீங்க இணைக்கிறீர்கள். அந்த பொறுப்பு இன்னைக்கு கூட நம்ம எப்பவும் பணம் கொடுத்துட்டே இருக்க முடியாது. அந்த பொறுப்பு அவங்க கொஞ்ச நாளைக்கு நம்ம உதவி செய்வோம். ஆனா அந்த உள்ளூர்காரங்களே அந்த கோவிலை நல்லபடியா பாதுகாக்கணும். அந்த ஒரு இது பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கணும். ராஜராஜ சோழன் கோவில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவ்வளோ பெரிய கோவில் அது கட்டி முடிச்ச அப்புறம் சொன்னாராம், இந்த கோவிலை வந்து நான் இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறேன், இந்த கோவிலை பராமரிக்கும் பொறுப்பை மக்களே உங்களிடம் நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். மக்களை த-, தயார் செய்யணும் பொறுப்பு. அதாவது எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டே போறது இல்ல, உதவி போதும், நானே என் கால நிக்கிறேன் அப்படிங்கிற அந்த மனநிலை, அந்த தைரியம் தான் துர்காதேவி. அந்த துர்காதேவியோட சக்தி நமக்கு இருக்கட்டும் அப்படிங்கிறது நான் உங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்றேன். இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமா sir C V Raman அவரை கொண்டாட வேண்டிய தினம், அவருடைய பர்த்டே என்பது சொன்ன பிறகுதான் நமக்கே தெரியுது. அப்படின்னா அறிவாளிகளை எந்த அளவிற்கு நம்முடைய சமுதாயம் புறக்கணிக்கிறது, கண்டுக்கிறதே இல்லை. Sir C V Raman அவ்வளோ அருமையான நம்ம ஊர் இந்த பக்கத்துக்காரர் தான் அவரு. ஆனாலும் அவர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய மேதாவியாக இருந்திருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, உங்க இதுல யாருமே தேவையில்லாம செல்போன், ஒரே ஒரு அம்மா தவிர பாக்கி யாருமே செல்போனை எடுக்கலை. அது ஒரு பெரிய பெரிய விஷயம். இந்த, இந்த தொல்லைபேசி இல்லாம இந்த நீங்க இருக்கீங்க, அது ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம். Sir C V Raman அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கிறது. வாங்குறதுக்கு அவர் லண்டனே இங்கே போறார். அங்க எல்லாருமே பெரிய பெரிய விஞ்ஞானிகள் உட்கார்ந்துருக்காங்க. அங்க வந்து மேலை நாட்டு பழக்கம் என்னன்னா, இப்ப நம்ம போன உடனே ஒரு தண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி கொடுக்கும் போது தண்ணி கொடுப்பாங்க, வைன் கொடுப்பாங்க, பீர் கொடுப்பாங்க, அந்த மாதிரி சர்வசாதாரணமா கொடுப்பாங்க. விருந்துல எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. அந்த சமயத்துல எல்லா விஞ்ஞானிகளும் உட்கார்ந்துருக்காங்க. இவரோ நம்மூரு அந்தணர், பிராமணர், தமிழ் பிராமணர். அவருக்கு வந்து பூண்டு வெங்காயம் கூட சாப்பிட மாட்டார், பீர் எடுப்பார். அவர் கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயே கொடுக்கிறவர் வந்து பெரிய விஞ்ஞானி. அவர்கிட்ட அவர், அவர் கை குலுக்குனாலே அவ்வளோ பெரிய பெரிய கௌரவமா நினைப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவர் கொண்டு வந்து, மிஸ்டர் ராமன் நீங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறார். இவர் எப்படி அல்ல இல்ல நான்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லாம அப்புறம் சொன்னார், இவர் எதுக்காக இவருக்கு வந்து நோபல் பரிசு கிடைத்தது என்றால், இவர் வந்து ராமன்ஸ் எஃபெக்ட், ராமன் விளைவு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு கண்டுபிடி, அதனால அவருக்கு நோபல் பரிசு கிடைத்திருக்கிறது, ராமன்ஸ் எஃபெக்ட் அப்படின்னு. அந்த ஒயின் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே தனி மனித ஒழுக்கம் எந்த அளவிற்கு உயர்ந்த நிலையில் இருந்தது என்று பாருங்கள். நிறைய பேர் வந்து வெளிநாடு போன உடனே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்ம ஊருக்காரங்களே. ஆனா இந்த விஞ்ஞானி அங்கு போனாலும் தன்னுடைய அனுஷ்டானங்களையும் தெய்வ பக்தியையும் கோவிலையும் மறக்காமல் இருந்தவர். அவர் என்ன பண்றார், ஒயின் கொடுக்குறாங்க. இது என்ன அப்படிங்கிறாங்க. ஒயின் அப்படின்னு சொன்ன உடனேயே, மது சொன்ன உடனே என்ன அப்படியே கவனிச்சு பார்க்குறாரு. சார் இது வந்து இவர் விஞ்ஞானி இல்லையா, இது ஆல்கஹால் தான், நீங்க குடிக்கலாம் அப்படின்னு. அப்போ ராமன் சொன்னாராம், இங்கிலீஷ்ல சொன்னாராம், I want to see Raman's effect in alcohol, not the alcohol's effect in Raman. மது இந்த ராமனிடத்தில் என்னுடைய ராமன் விளைவு அப்படிங்கிறது ஒரு செயல், ஒரு என்ன சொல்ற, ஒரு வினை. அந்த வினை மதுவில் எப்படி நடக்கிறது என்று பார்க்கத்தான் நான் விரும்புகிறேனே ஒழிய, இந்த மது இந்த ராமனுக்கு உள்ளே போனால் இந்த ராமனுக்கு என்ன விளைவெல்லாம் ஏற்படுமோ அதை பார்க்க விரும்பவில்லை அப்படின்னாராம். கொடுத்தவன் இதுதான் என் இந்தியா அப்படின்னாங்க. எப்படி இதுதான் என் இந்தியா அப்படின்னாங்க. இதுக்கு தாயா நாங்க இந்தியர்களை மதிக்கிறோம் அப்படின்னாங்களாம். அப்ப எங்க போனாலும் நாம நம்முடைய நமக்கு எந்த நிலையில் இருந்தாலும் இருக்கக்கூடாத நிலை, இருக்கக்கூடாத நிலை மந்த நிலை, இருக்க வேண்டிய நிலை சொந்த நிலை. சொந்த நிலை அப்படின்னா ஆனந்தமாக இருப்பது, சந்தோஷமாக இருப்பது. அந்த சந்தோஷம் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொண்டு இவ்வளவு நல்ல ஒரு நிகழ்ச்சி. நான் மறுபடியும் சொல்றேன், நான் இந்த செய்தியை வந்து தயவு செய்து நம்முடைய பாரத பிரதமருக்கு கொண்டு சென்றால் உங்களை பற்றியெல்லாம் அவர் உலகம் முழுவதும் கொண்டு செல்வார். ஏன்னா இது ஒரு பெரிய சாதனை. நம்முடைய மணிமாறன் ஐயா சொன்னார் இல்லையா, ஒரு சேவை செய்யறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு என்கிட்ட பணம் இருக்கு, நான் கொடுத்துருவேன். என்னுடைய ஆடிட்டர் சொன்னார், அதனால நான் தர்ம காரியம் பண்ணிடுவேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா விவேகானந்தர் சொல்வார், வெற்றி பெரிய விஷயம் அல்ல, தொடர் வெற்றி, கன்சிஸ்டன்சி இன் சக்சஸ், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இருக்கு அப்படின்னா இதுதான் தார்மீக பலம், இதுதான் ஆன்மீக பலம். அந்த பலம் உங்க எல்லாரையுமே இந்த சமுதாயமாக நாம் இருக்கோம். இது வந்து நல்ல குடும்பங்களை உருவாக்கணும், நல்ல பிள்ளைகளை உருவாக்கணும், நல்ல சமுதாயம் உருவாக்கணும். இந்த பச்சை பசேல்னு இருக்கிறது கான்கிரீட் ஜங்கிள் ஆயிடக்கூடாது. கட்டடங்கள் வளர்ச்சி கிடையாது.
நல்ல பச்சை பசேல்னு எல்லாமே இருக்கணும், கூடவே நம்மகிட்ட நல்ல பணமும் இருக்கணும், உன் கழுத்துல என்ன தங்கமும் இருக்கணும், ஆனா பின்னாடி தங்கம் போன்ற மனசும் இருக்கணும் இல்லையா? அதுதான் விவேகானந்த சுவாமி அதை எதிர்பார்த்தார். நம்ம எல்லார்ட்டமும் அதை படித்து விட்டுத்தான் மகாத்மா காந்தி இது போன்ற இயக்கங்கள் எல்லாம் ஊக்கப்படுத்தினார். அதனால நாம ஏதோ கடன் வாங்குறோம், இந்த மேனேஜர் திருப்தி படுற மாதிரி நம்ம திருப்பி கொடுத்துட்றோம், அது அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை விட பெரிய காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். என் பிள்ளைய நான் இப்படி படிக்க வச்சேன், அப்படி படிக்க வச்சேன் அப்படின்னு. ஈரோட்டில் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து இட்லி சுட்டு விற்கிறவங்க தான், வேற ஒண்ணுமே கிடையாது. சாதாரண ஒரு இட்லி சுட்டு விற்கிற ஒரு அம்மா. அவங்க வந்து என்ன செய்வாங்க, அங்க நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த தொழிலாளர்களுக்கு என்ன செய்யறாங்க, அவங்க ஒரு ரூபா கொடுத்தா நாலு இட்லி அஞ்சு இட்லி ஏதோ கொடுப்பாங்க. சில பேர் பணமே கொடுக்க மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போவ போறவங்களா இருக்கு. ஆனா இந்த பாட்டி காற்று மாதிரி, ஆளை பார்த்து கா காற்று வீசுமா இல்லையா? காற்று வீசுறதுல அப்படியே வீசிக்கொண்டு இருக்கும். அதே மாதிரி யார் வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐநூறு இட்லியோ ஆயிரம் இட்லியோ தயார் பண்ணுவாங்க. யாரெல்லாம் பசியோட வர்றாங்களோ சாப்பிடுவாங்க. சில பேர் காசு கொடுத்துட்டு போவாங்க, சில பேர் அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்ப என்கிட்ட காசு இல்லை, காசு வந்தாலும் கொடுக்குறேன் அப்படின்னு. அந்த அம்மா வந்து அந்த சேவை செய்வதற்காக காசு வாங்கினது இல்லை. அதே சமயத்துல நீ கொடுத்தாதான் கையில காசு வாயில தோசை அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க ஏ உனக்கு இருந்தா கொடு, இல்லைன்னா போ அப்படின்னு. அவங்க சேவையும் நிற்கவில்லை. அதே சமயம் மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கு. ஆனந்த மகேந்திரா அவர் கேள்விப்படுறாரு, எப்படி இருக்காங்க, கோடிக்கணக்கில் இருக்கும், ஆனா மனசு சாதாரணமா இருக்கும், ஏதோ கோடியில இருக்கும். அந்த மாதிரி இல்லாம இந்த அம்மா அகச்செல்வம் சொன்னில, நம்முடைய தாய்மார்கள்ட்ட இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் அந்த அகச்செல்வம், அதை பார்க்கிறார். இதுக்காக அவர் வர்றாராம், அங்கேருந்து பாம்பேலேருந்து வர்றார். வந்துட்டு இந்த அம்மா வந்து நேரா போய் பெரிய கார்ல, ஆடி கார், ஆடி ஆடி வருது இல்லையா, அந்த ஆடி கார்ல வந்து இறங்குறார். அப்படி இறங்கும் போது நேரா அங்க போய் இது பண்ணாங்கன்னா பயந்துருவாங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார் அந்த பக்கம் நிறுத்திட்டு மெதுவாக அந்த பக்கம் போறாராம். சாதாரண ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே போறார். அங்க போன உடனேயே, அம்மா இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி நீங்க இவ்வளோ சேவையெல்லாம் செய்றீங்க, இவ்வளோ பேருக்கு நீங்க தினமும் இட்லி சுட்டு தர்றீங்க, காலையிலையும் மத்தியானமும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு நாங்க வந்து ஒரு பெரிய தொகையை கொடுக்குறோம், உங்களுக்கு ஒரு பெரிய வீடு கட்டி தர்றோம், ஒரு பெரிய ஹோட்டல் மாதிரி வச்சு தர்றோம், அப்படி எல்லாம் சொன்னாராம். எல்லாத்தையும் கேட்டுருந்த அம்மா, கமலான்னு நினைக்கிறேன் அந்த அம்மா, எல்லாத்தையும் கேட்டுட்டு எப்ப தரப்போற அப்படின்னு கேட்கல, எந்த பேங்க்ல என்னோட பேங்க் அக்கௌண்ட் இதுன்னு சொல்லலை. என்ன தெரியுமா சொன்னாங்க, உன்னை பார்த்தா ரொம்ப பசியோடு இருக்கு தம்பி, மொதல் ரெண்டு இட்லி சாப்பிடு.
அதுதான் அகச்செல்வம். அந்த செல்வம் நாம வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்தோம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, வெளியில அப்படியே குவியும். இந்தியர்கள் சவுதி அரேபியா பக்கம் போன பிறகுதான் பாலைவனம் இன்னைக்கு அப்படி ஒரு பெருசா இருக்கு. என்னன்னா இந்தியர்களுடைய உழைப்பு மட்டுமல்ல, இந்தியர்கள் இந்திய தன்மையை எங்களிடம் எங்களிடத்தில் நீங்கள் புகுத்தியதால் தான் எங்களுடைய புறச்செல்வம் அதிகமாகினது. இதை நாம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதனால நீங்க அகச்செல்வமும் புறச்செல்வமும் பெற்று நிறைய நல்லபடியா வாழணும். நீயும் முன்னேறி பிறரையும் முன்னேற்று. அந்த செய்தியை உள்வாங்கின விவேகானந்தருடைய செய்தியை உள்வாங்கின நேதாஜி சொன்னது, நான் முன்னேறினால் என் நாடு முன்னேறும். அதனால நாம ஒவ்வொருத்தங்களும் ஏதோ நாம ஒரு பாட்டி ஆயிட்டோம், இல்லை சின்ன பொண்ணா இருக்கோம், எனக்கு என்ன தெரியும், இல்லை, நான் என்ன செய்யறேன் அப்படின்னா இந்த சமுதாயத்தோட வளர்ச்சிக்காக நான் வேலை செய்யறேங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்ததென்றால் நிச்சயமா நம்முடைய நாடு நல்லபடியா வளரும், நம்முடைய சமுதாயம் நல்லபடியா வளரும், நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து பெருமை அடைவார்கள். அப்படி அடையணும் அப்படின்னு உங்க எல்லார் சார்பிலையும் எல்லாருக்காகவும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரையும் சுவாமி விவேகானந்தரையும் பிரார்த்தனை செய்து கொண்டு இவ்வளவு அருமையான வாய்ப்பு கொடுத்த நம்முடைய கருணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மாவடியன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.